நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வத்தலகுண்டு அருகே பொதுமக்களால் அடித்து நொறுக்கப்பட்ட சுங்கச்சாவடியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினர். திண்டுக்கல்லில் இருந்து தேனி செல்லும் வழியில் செம்பட்டி வத்தலகுண்டு இடையே தேசிய நெடுஞ்சாலையில் லட்சுமிபுரம் என்ற இடத்தில் புதிதாக சுங்கச்சாவடி மையம் அமைக்கப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலை என்றாலும் திண்டுக்கல்லில் இருந்து வத்தலகுண்டு வரை இருவழி சாலையாக தான் உள்ளது. இந்த சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு பல ஆண்டுகளாகியும் மக்கள் எதிர்ப்பு காரணமாக பயன்பாட்டுக்கு வராமலே இருந்தது. நான்கு வழி சாலை பணிகள் முழுமையாக நிறைவு பெறாமல் சுங்கச்சாவடியை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு பல ஆண்டுகளாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கடந்த புதன்கிழமை காலை சுங்கச்சாவடியை திறப்பதற்கு சுங்கச்சாவடி நிர்வாகம் ஏற்பாடுகளை செய்தது. இதற்கு அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து சுங்கச்சாவடி மையத்தை அடித்து நொறுக்கினர். இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் முன்னூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நிலக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையில் பட்டிவீரன்பட்டி காவல் ஆய்வாளர் ராஜசேகர் மேற்பார்வையில் பொதுமக்களால் அடித்து நொறுக்கப்பட்ட சுங்கச்சாவடி பகுதியில் மேலும் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாத வகையில் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பி எஸ் பக்ருதீன்.